கும்ப ராசி நேயர்களுக்கு 2025 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் பாருங்க. சனி பகவான் நல்ல நிலைமையில போய் கொண்டு, அதாவது இறங்குறாரு. ஏழரை நட சனி இறங்கி கொண்டே இருக்கின்றது. குரு பகவான் நாலாவது பாவத்தில் இருக்கிறார். சூரிய பகவான் மூணாவது பாவத்தில் தைரியஸ்தானத்தில் உச்சம் அடைகிறார். அதனால் நீங்கள் தைரியமாக எந்த தொழில் செய்தாலும் அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை பார்ப்பீர்கள். குரு பகவான் ராசி பரிவர்த்தனம், அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மே மாதத்தில் வரும் பொழுது உங்களுக்கு நன்மை நடக்கும், பேர் புகழ் எல்லாமே உருவாகும். திருமண வயதில் இருக்கின்ற ஆண் பெண்களுக்கு நிச்சயமாய் திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் உருவாகும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகிற காலம் என்று சொல்லலாம். சந்தோஷமாக வாழ்கிற காலம் என்று சொல்லலாம். அலைச்சல் சனி பகவானால் இருக்கும், ஆனாலும் குரு மாறின பிற்பாடு மன சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், பேர் புகழ் இருக்கும், நல்ல படிப்பு இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் நல்லா படிப்பீர்கள். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணால் அதுலேயும் மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நாட்டில் வந்து நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் நல்ல அதில் லாபத்தை பார்ப்பீர்கள். இந்த நாலு கிரக சேர்க்கை இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது பூர்வீக சொத்தில் சிறிய பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. செவ்வாய் நீச்சமாக இருக்கிற வரைக்கும் அந்த சொத்து ப்ராப்ளம் வந்து உங்களை மன கஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு நல்ல காலம், லாபத்தை பார்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சிறிய பிரச்சனை இருக்கு. புது பதவி வர்றதுல விரோதம் அதிகமாக இருக்கும். உங்கள் பார்ட்டிலே இருக்கிறவங்களே கொஞ்சம் விரோதம் செய்வார்கள் இந்த காலத்தில். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ப்ரமோஷன் வரவில்லை என்றால் பரவாயில்லை, கொஞ்ச நாள் அங்கேயே இருங்க. சீக்கிரம் நல்ல ப்ரமோஷன் இந்த வருஷம் உங்களுக்கு வருகிறது. செப்டம்பர் மாதம், ஜூன் ஜூலைக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். தைரியமாக இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, அதுவும் விசேஷமாக உங்கள் வயசு 45க்கு மேலே இருக்குது என்றால் தன்னுடைய காலை கவனிக்க வேண்டும். வயதின் இன்னும் வயசான அப்பா அம்மா யாராவது வீட்டில் இருக்கு, அவங்களுக்கும் கும்பராசி இருக்குது என்றால் நீங்கள் பாத்ரூமில் போகும் பொழுது படிக்கட்டுலேருந்து இறங்கும் பொழுது கொஞ்சம் உஷாராக இறங்கணும். தண்ணி அதிகமாக இருந்தால் வழக்கி விட்டுடும், காலில் அடிபடுற வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டூடெண்ட்டும் இந்த சின்ன வயசில் இருக்கிற பசங்க இந்த பைக் போய் டிசைன் டிசைனாக ஓட்டுவாங்க.
ஸ்டண்டெல்லாம் காட்டுவாங்க. இந்த ஸ்டண்டெல்லாம் இந்த நேரத்தில் காட்டக்கூடாதுப்பா. 12ஆம் பாவமோ 2ஆம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது, 2ஆம் பாவத்தில் இப்போ உங்களுக்கு இருக்குது. 2ஆம் பாவம் என்று சொல்லும் பொழுது பாத சனி, காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் பைக் ஓட்டுறவங்க ரொம்ப உஷாராக பைக்கை ஓட்ட வேண்டும். நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் நன்மை நடக்கும்?
பரிகாரம்.
தினமும் ஆஞ்சநேயர் கோயில் போங்க, ஆஞ்சநேயர் பிரார்த்தனை பூஜை செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி ஹனுமான் சாலிசா படிங்க, அல்லது சுந்தர காண்டம் படிங்க. அதை செய்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.